சொத்துனா வாரிசு வேணுமில்ல. pattimandram நாங்கள் வளர்த்த ஒரு சொத்து, அதுக்கு ஒரு வாரிசு வேணும் இல்லையா? pattimandram இல்லாமல் kalyanamalai இல்லை. Kalyanamalai யை மதுரை மாநகரிலே மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற Kalyanamalai யை சார்ந்த புன்சிரிப்பும் இன்முகமும் கொண்ட எங்கள் அன்பிற்குரிய மோகன் அவர்களே, இந்த Kalyanamalai யுடைய இதயம் என்பதா அல்லது மூளை என்பதா? திருமதி மீரா நாகராஜன் அவர்களே, இவர்கள் இருவரும் எடுத்த எந்த செயலானாலும் சரி, அதை செய்வதற்கு துணை நிற்கின்ற அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்த சான்றோர் பெருமக்களே, kalyanamalai ஒரு காரியத்தை செய்கிறது என்று சொன்னால் அவர்களோடு கூட இணைந்து செயல்படுகின்ற ஊழியர்கள், அவர்கள் ஊழியர்களாக அல்ல, kalyanamalai குடும்பத்தினுடைய பிள்ளைகள். அந்த படப்பிடிப்பு தொடக்கத்திலிருந்து எந்த துறையாக இருந்தாலும் சரி, அத்தனை துறையிலும் வேலை பார்க்கிறவர்களும் இணைந்து செயல்படுகின்ற ஒரு அற்புதமான நிறுவனம் kalyanamalai. இந்த kalyanamalai நிறுவனத்தில் இந்த அணிலுக்கும் ஒரு பங்கு கிடைத்தது. பெரும்பாலும் நான் இல்லாமல் அவர்கள் இல்லை, அவர்கள் இல்லாமல் நான் இல்லை என்று சொல்கிறார் போல, எங்களால் சன் தொலைக்காட்சியும் சன் தொலைக்காட்சியால் நாங்களும் பெருமை பெற்றோம் என்று சொல்லுகிற அளவிற்கு இணைந்து செயல்படுகின்ற வாய்ப்பை மதுரை மீனாட்சி எங்களுக்கு கொடுத்தாள். தமிழர்கள் எங்கெங்கே குடியிருக்கிறார்களோ, கூட்டமாக இருக்கிறார்களோ, அங்கெல்லாம் முத்திரை பதித்தது kalyanamalai. இன்று வரை அதனுடைய சாதனைகள் அது எத்தனை குடும்பங்களுக்கு விளக்கேற்றி வைத்திருக்கிறது, எத்தனை இளைஞர்கள் தங்களுடைய வாழ்க்கையை செழுமைப்படுத்தியிருக்கிறார்கள், செம்மைப்படுத்தியிருக்கிறார்கள். அந்த நிறுவனம் மொழிக்கும் செயல்பட வேண்டும் என்ற ஆர்வத்தோடு கூட pattimandram த்தை அதில் இணைத்து கொண்டது. pattimandram இல்லாமல் kalyanamalai இல்லை.
பெரிய சிகிசிவத்திலிருந்து ஆமாம் தம்பி ஞானசம்பந்தன்லேருந்து எத்தனை பெரியவர்கள் அதில் இருந்திருக்காங்க. இதில் எனக்கும் ஒரு பங்கு கிடைத்தது. ஆனால் என் மனசுக்குள்ளே அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஓரத்தில் நமக்கும் வயசாகிக்கிட்டே இருக்குது, இதுக்கு யாராவது ஆள் தொடரணுமே, ஒரு வாரிசு வேணுமே, சொத்துனா வாரிசு வேணுமில்ல. pattimandram நாங்கள் வளர்த்த ஒரு சொத்து, அதுக்கு ஒரு வாரிசு வேணும் இல்லையா? ஆனால் இந்த வாரிசை நான் ஏற்கனவே அமெரிக்க மண்ணில் பதிவு செய்திருக்கிறேன். Kalyanamalai யில் அது ஏற்கனவே பதிவானது தான். ஏனென்றால் இதுக்கு கிடைச்ச ஆள் யாருன்னா, என்னோடு கூட காலமெல்லாம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, 10-30 ஆண்டுகளுக்கு மேலே என்னோடு கூடவே இருந்து இந்த பட்டிமன்ற நகர்வுகள் ஒவ்வொன்றையும் நகர்த்தி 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 கூட இருந்து பார்த்து பழகி போன ஆள், அதில் மக்கள் மனத்தை கவர்ந்த ஆள். ரெண்டு வேணும் இல்லையா? சும்மா கண்டாலே கொண்டு போய் நிறுத்தி வச்சா பிரயோஜனப்படாது. என்னோட நிறைய பேர் இருந்தாங்க, எல்லாரும் திறமை வாய்ந்தவர்கள். அவர்களும் என்னோட கூட வயசு கிட்டத்தட்ட பக்கத்து பக்கத்து வயசு. அதனால் அவங்களையும் போடலாமானாலும் இன்னும் கொஞ்ச நாளைக்கு நீடிக்கிற மாதிரி ஆள் வேணுமே என்ற ஏக்கம் எனக்குள்ளே எப்போதும் இருந்தது. ஆனால் இறை அருளால் அந்த இடத்த சரியாக பிடிச்ச ஆள் ராஜா தான். அதை பிடித்தார் என்பதற்கான அடையாளம் உங்களுடைய கையோலி. உங்களுடைய கையோலியை பார்த்தீங்கன்னா எத்தனை இருக்குன்னு. ஏன்னா அவர் ஒரு மதுரைக்குள்ளே தான் அவர் தெரிவு செய்யப்பட்டார். இன்னொரு ரொம்ப நாள் இருந்தாலும் கூட ஒரு நெருக்கடியில் தான் அவரை கொண்டாந்து மேடை ஏற்றினேன். யாராவது ஒரு ஆள் வந்து ஒருத்தர் என்னை இம்சை பண்ணிக்கிட்டு இருந்தார், நான் வர்றேன் நான் வர்றேன்னுக்கிட்டு இருந்தார். அவர் இதுக்கு சாத்தியப்பட மாட்டார் அப்படின்னு கண்டுபிடிச்சிக்கிட்டேன். ஆனால் யாரை போடுறது? அப்போ தான் இவருக்கு திருமணம் ஆகியிருக்கு ராஜாவுக்கு. அவர் துணைவியாரோடு கூட வந்திருக்கிறார் அந்த இடத்துக்கு. ஆமாம், அப்போ வேறு வழி இல்லாமல் அங்கேருந்து மேடையில் இருந்துக்கிட்டு அவரை கூப்பிடுறேன். கூப்பிட்டு வா அப்படின்னு. என்ன அப்படின்னார். அப்போ பேண்ட்டு போட்டிருக்காரு. எங்களுடைய வழக்கம் என்னென்னா, மேடையில் இந்த நம்ம நாட்டு ஆடைகளை தான் போட்டிருக்கணும், பேண்ட்டு போடக்கூடாது அப்படின்றது அது ஒரு நம்பிக்கையும் மூட நம்பிக்கையாகவும் இருக்கலாம். அதனால் அவர்கிட்ட என்ன செஞ்சேன், இந்த தலைப்பில் நீங்கள் பேசிடுறியான்னு. ஆ அப்படின்னாரு. உடனே வீட்டுக்கு போய் வேட்டி கட்டிட்டு வான்னு.
வந்தார். உள்ளபடி சொல்கிறேன், அவரிடத்தில் ஒரு இரையாற்றல் இருந்தது என்பது மட்டுமல்ல, அன்றைக்கு பேசிய பேச்சாளர்களிலேயே நடுவர் உள்பட மிகச்சிறந்த பேச்சாக அமைந்தது யாருடைய பேச்சுனா ராஜாவுடைய பேச்சு தான். அங்கே தொடங்கி மெல்ல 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 அவர் வளர்ந்த விதம் இருக்கே, அதை நானே ஒவ்வொரு கூட்டத்திலையும் பார்த்துருக்கிறேன். அவர் வந்தால் கைதட்டு வரும், அவர் பேசினால் கைதட்டு வரும், அவர் முடித்து விட்டாரே என்று வருத்தத்தோடு இருப்பதும், அதை எல்லா ஒவ்வொன்றையும் என்னுடைய மனத்தில் நான் பதிவு செய்து வைத்திருக்கிறேன். அந்த சிறு பிள்ளை, நான் பார்க்க வளர்ந்த பிள்ளை எனக்கு பிறகு வாரிசாக வருகிறது என்பதை இந்த மதுரை மண்ணில் மீண்டும் ஒரு முறை அறிவிப்பதற்கு எனக்கு மிகுந்த பெருமை. இது பட்டிமன்றமும் வளர்கிறது, தமிழும் வளரப்போகிறது. இந்த இரண்டிற்கும் கிடைத்த கொடை என்பதனால ராஜாவையும் பாரதி பாஸ்கரையும் வாழ்த்துவதிலே எனக்கு ஒரு பெரிய பெருமை. ஏனென்றால் அவர்கள்தான் இவர்களோடு கூட மற்றவர்களும் இணைந்து இந்த பட்டிமன்றத்தை இன்னும் கொஞ்சம் தொலைவிற்கு இழுத்துச் செல்கிற ஆற்றல் மிக்கவர்களாக இருப்பார்கள். அவர்களை மதுரை மீனாட்சி மட்டுமல்ல, நான் வணங்குகிற எல்லா தெய்வங்களும் அவர்களுக்கு உதவியாக இருப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு கூட அவரை வாழ்த்தி இந்த நிகழ்ச்சி தொடர வேண்டும். Kalyanamalai அது கால் பதிக்கிற இடமெல்லாம் வெற்றி மாலை சூட வேண்டும் என்று அவர்களை வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நடுவர் திரு ராஜா தலைமையில் மதுரை மாநகரில் நடந்த கல்யாண மாலையின் கோடை திருவிழா சிறப்பு பட்டிமன்றம் மே 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணிக்கு kalyanamalai youtube சேனலில் காணத் தவறாதீர்கள்.